அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே ஐயனே அப்பனே என் சுவாமி. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்பில் உரை சிவகாமி அன்னை நடனபதியே அன்னையின் நடனபதியே சுவாமி என் நடராஜனே. வேதநாயகனே மெய்ப்பொருளே, எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் பரம்பொருள், எங்கும் திருநட்டம், எங்கெங்கு தங்கும் சிவமயமாதல் இருத்தலால் எங்கெங்கும் தன் விளையாட்டாதே. ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் உன் திருவடி பாதம் வணங்கி இந்த நாயேன், இந்த சிறியேன், இந்த எளியோன் இவ்வையகமெல்லாம் வாழ்வதற்கும் இவ்வையகத்தில் உள்ள அனைத்து உயிர்கள் ஜீவராசிகள் அனைத்தும் செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் அதர்மம் நீங்கி தர்மம் சிலைப்பதற்கும் வருகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் நல்ல பலனை கொடுக்கட்டும். அந்த தமிழ் புத்தாண்டில் வரையக்கூடிய அந்த உட்பட்ட ஆங்கில மாதம், அதாவது நிகழும் மங்களகரமான சோபகிருத ஆண்டு பங்குனி மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை மூல நட்சத்திரம் விநாயகப் பெருமானுடைய நட்சத்திரமும் சப்தமி திதியும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதம் ஏப்ரல் 14 ஏப்ரல் 1/4/2024 மலர்கிறது. அந்த ஏப்ரல் மாதத்துக்குள் தான் வருடப்பிறப்பும் மலர்கின்றது. ஸோ அந்த வகையிலே 9/4/2024 தெலுங்கு வருடப்பிறப்பு சுந்தர தெலுங்கு நிலை பாட்டு சிவசக்கரவர்த்தி பாரதியது எம்பெருமான் சுந்தர தெலுங்கிலே இன்று திறம்பட அன்போடு கலந்து பாடியுள்ளார். அதே நாளில் 14/4/2024 அடுத்து ஞாயிற்றுக்கிழமை தமிழ் வருடப்பிறப்பு. இன்று குலதெய்வ வழிபாடும் சூரிய வழிபாடும் அவங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
அனைத்து நமது முன்னோர்கள் குலதெய்வ வழிபாட்டையும் நமக்கு வழிகாட்டியாகவும் இருக்கின்ற எல்லா கனி வகைகளையும் வைத்து அந்த கனி வகைகளுக்கு தீபாரணை காட்டி இறைவனுக்கு படைக்கப்பட்டு புத்தாடை சூட்டி மலர் சூட்டி பதிகம் பாடி 33 கோடி தேவர்களும் குலதெய்வத்தோடு விநாயக பெருமானோடு ஆஞ்சநேய ராமச்சந்திர மூர்த்தியோடு வணங்கி வழிபட்டு மங்கள சாசனம் செய்து இந்த தமிழ் வருட பிறப்பை கொண்டாடுவோம். நாம் எல்லோரும் ஒற்றுமையாகவும் எந்த விதமான வித்தியாசமின்றியும் அன்றைய நாளை கண்டிப்பாக வரக்கூடிய சமுதாயத்திற்கு, வரக்கூடிய இளைஞர்களுக்கு, வரக்கூடிய சந்ததிக்கு அவங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம் வழிகாட்டியாக இருப்போம். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையாக இருக்கக்கூடியது அந்த வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை கணித்து அந்த பஞ்சாங்க முறைப்படியும் வழிகாட்டுதலை வேண்டி வேற ஒன்றுமில்லை பராபரமே. அடுத்து 17/4 ராமநவமி. இந்த ராமநவமி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஜென்ம பூமியில் நடக்கக்கூடிய விழாக்களில் கலந்து கொள்வது சால சிறந்தது. அன்று ராமநவமி. 23/4/2000 சித்ரா பௌர்ணமி. காஞ்சி சித்திரகுப்தருக்கு, காஞ்சி தொண்டை மண்டலத்தில் காஞ்சி மண்டலத்தில் உள்ள அன்னை உமையவள் கருணை கடல் காஞ்சி காமாட்சியினுடைய திருவடியை வணங்கி அன்றைய நாளில் அங்கே எழுந்திருக்கக்கூடிய சித்திரகுப்தனுக்கு பஞ்சகவியம் முதல் கொண்டு அனைத்து வகையிலும் எருமைப்பால் அபிஷேகம் அங்கே சிறப்பு. அதை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். நாம் என்ன நினைக்கின்றோமோ நல்வினை தீவினைக்கு ஏற்ப நற்செயலுக்கு ஏற்ப நமக்கு ஆயுள் பூர்வ புண்ணியம் நமக்கு நன்றாக கிடைக்கும். அடுத்து சத்யநாராயண பூஜை. சத்யநாராயண பூஜை நினைத்த காரியம் நடைபெறுவதற்கும் நினைத்த காரியம் ஜெயிப்பதற்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் லட்சுமி கடாட்சம் நிறைவதற்கும் சத்யநாராயண பூஜை முழு பௌர்ணமி என்று வழிபடுவதும் நமக்கு மிக முக்கியமான நாள்.